ஸ்ரீ ஆலமர விநாயகர் மற்றும் மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். thiruvarur மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியத்திற்குட்பட்ட மூன்றாம் சேத்தி ஊராட்சி காசாங்குளம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஆலமர விநாயகர் மற்றும் மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கிராம பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கும்பாபிஷேகம் செய்ய முடிவு எடுத்து அதற்கான திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி கணபதி ஹோமம் முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை என நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. மேலும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழக்க மங்கள இசையுடன் புனித கடங்களை யாக சாலையிலிருந்து தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து விமான கோபுரத்தை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து புனித கடங்களில் இருந்த புனித நீர் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் உட்பட சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.